ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்கலாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறோங்க. எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கும்போது பெல் பட்டன் இருக்கும், அதை வந்து டச் பண்ணிங்கன்னா ஆல்னு ஒன்று வரும். அந்த ஆளையும் வந்து டச் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ அப்பப்போ வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிடும். எங்களோட வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த பெஞ்சல் புயலை வந்து தாண்டி வந்துட்டோம் கடவுள் புண்ணியத்தில். இந்த புயல்லாம் வருது அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு முன்னாடியே வந்து அலர்ஜியாக இருக்கும். என்ன என்னென்ன வாங்குறது, என்ன ஸ்டோர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு திங்கிங் ஓடிட்டே இருக்கும். நைட்டு தூங்குறப்பையும் ஓடும், எப்போ வந்துடும் எப்போ வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கரண்ட்டு இருக்குமா, நம்ம பால் வாங்கி ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு கரண்ட்டு இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் வரும். நம்ம பாலும் வாங்க மாட்டோம். நான் அப்படி தான் பண்ணினேன். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா போன போன வருஷம் வந்து ரெண்டு நாள் ஒன்றரை நாள் கிட்ட கரண்ட்டே இல்லை. ஆனால் இந்த ட இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் டே தான் கரண்ட் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப சில்லுன்னு காற்று, மழை பெஞ்சுது, எல்லாமே ஆணுச்சு. ஆனால் எந்த ஒரு சேதமும் இல்லை. ஆனால் எங்கள் வீட்டு வாசல் ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து ஸ்டோர் ஆகி நின்றுது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து உஞ்சினுது. இப்போ இதுவே பார்த்திங்கன்னா பல்லாவரம் இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பள்ளம். நாங்கள் இருக்கிறது வந்து கொஞ்சம் மேடு. மற்ற இடத்துலலாம் கொஞ்சம் நிறைய சேதமாகிருக்குது. தண்ணி போக முடியாமல் தேங்கி நின்று ட்ரைனேஜ் வாட்டரெல்லாம் வந்து கலந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றப்ப நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகும். அதுவும் குட்டீஸுங்கெல்லாம் ரொம்ப பாவம். நார்மலாகவே இந்த மழைக்கு வந்து அந்த கிளைமேட் வந்து சரியில்லாமல் குட்டீஸுங்களுக்கெலாம் ஃபீவர் இந்த மாதிரிலாம் வருது. அதுவும் ட்ரைனேஜ் வாட்டர் கலந்துருந்தால் நம்மளுக்கு வந்து குழந்தைங்கள பார்த்துக்கவும் முடியாது. அந்த ஸ்மெல்லு வேறு நம்மளுக்கு வரும். எந்த தண்ணியை குடிக்கிறதுன்னு தெரியாது. நம்ம வந்து என்ன தான் வந்து சூடு பண்ணி வச்சாலும் அந்த தண்ணி வந்து அந்த நேரம் தான் சூடாக இருக்குது, அதுக்கப்புறம் ஆறிடுது. நம்ம வந்து பார்த்து பார்த்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது இந்த மழையில். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மழையெல்லாம் வந்து ஒவ்வொரு புயலுக்கும் வந்து பேர்லாம் வச்சு சொல்லுறாங்க. நம்மளெல்லாம் நான் வந்து காலேஜ் படிக்கிறப்ப நிசா புயல், வர்தா புயல் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போல்லாம் என்ன இதுவே தானாக வருமா அப்படின்னு தான் எனக்கு திங்கிங் வந்துச்சு. அப்புறம் பார்த்தா அவங்களே நேம் வைக்கிறாங்க, ஒவ்வொரு புயலுக்கும் நேம் வைக்கிறாங்க. ஆனால் நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் ஆத்தாலாம் சொல்லுவாங்க, பெசல் காற்று வருது அப்படின்னு சொல்லுவாங்க. காமெடியாக இருக்கும். நாங்கள்லாம் புயல் வருதுன்னு சொல்லுவோம், அவங்க பெசல் காற்று வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க அவங்க லாங்குவேஜில் சொல்லுவாங்க. எல்லோரும் உள்ளே இருக்கணும், வீடெல்லாம் பறக்கும். அப்போல்லாம் எங்களுக்கு வந்து கூரை வீடு தான். ஆனால் என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் அடமழை அப்படின்னு தான் சொல்லுவோம். எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா அந்த அடமழை வ- அடமழைக்கெல்லாம் நம்ம என்ன என்ன பண்ணுவாங்கன்னா, மாங்காய் வந்து உப் மாங்காயில் உப்பு போட்டு அந்த ஊறுகாய் வச்சுருப்பாங்க. நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டு வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து அரிசிலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுடுவாங்க. இப்போல்லாம் நம்ம வந்து ஸ்நாக்ஸு, பால் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். அவங்களாம் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. எங்களுக்கெல்லாம் என்ன தருவாங்கன்னா, எங்கள் அம்மா வந்து மழை பெஞ்சிதுன்னா பொரியரிசி தான் வறுத்து தருவாங்க. அப்புறம் உளுந்து, கருப்பு உளுந்து வறுத்து தருவாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்ருப்போம். அப்புறம் வந்துட்டு அப்போ இட்லி தோசை மாவெல்லாம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி இப்போ வச்சிடுறோம் இப்போ உள்ளவங்களாம். அப்போ எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை தான் ஊற்றி தருவாங்க. காலையில் வந்து கோதுமை ஓசை தோசை ஊற்றி தருவாங்க. அதுக்கு வந்து காரத்துவையல் வச்சு கொடுத்துருவாங்க. அதுவும் அம்மியில் தான் அரைப்பாங்க. அப்போ வந்து மிக்ஸி இதெல்லாம் கிடையாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐயோ கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணுறது, சட்னி அரைக்க முடியாது அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. அம்மிலாம் சுத்தமாக இல்லை. அதெல்லாம் இப்போ பார்க்குறதே வந்து பெருசாக இருக்குது. ஆனால் ஊரில் வந்து எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அம்மியும் இருக்கும், குடகல்லும் இருக்கும். கரண்ட்டே இல்லைனாலும் அவங்க வந்து இட்லியும் சாப்பிட்டுக்கலாம், நம்ம சட்னியும் அரைச்சிக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம், ப்ராப்ளமே இல்லை. இதுதான் வந்து நம்ம சிட்டி வாழ்க்கைக்கும் கிராமத்து வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசமே. நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை பெஞ்சாலும் எவ்வளோ நாள் வேணாலும் ஆனால் தாங்கிடலாம். ஏன்னா தண்ணி எங்கே பார்த்தாலும் வயலுக்கெல்லாம் ஓடிடும். ஆனால் இங்கே எங்கேயும் ஓடுறதுக்கு வழி இல்லாமல் தான் நம்ம படியிலலாம் நிற்கிது. அதில் எத்தனை நாள் நம்ம நடந்து போகிறோம், அதுலேயே நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி உடம்புக்கு வந்துடும். என்ன தான் இருந்தாலும் நம்மளோட கிராமத்து வாழ்க்கை தான் ரொம்ப பெஸ்ட்டுங்க. நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழையில் வந்து நாங்களாம் கொஞ்சம் காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் அப்போ தான் கரண்ட்டு வந்து அப்போ தான் எங்கள் வீட்டிலேயே கரண்ட்டுலாம் இருக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து மண்ணெண்ணெய் விளக்கு தான். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அந்த திரட்டுக்கட்டை இருக்குல்ல சப்பாத்தி, அதே இல்லாமல் வந்து சப்பாத்தி செய்வேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸு, டீ குடிக்கிற கிளாஸ் இருக்குல்ல, மாவை வந்து உருட்டி வச்சுட்டு சாப்பிட்ற தட்டை வந்து பெரட்டி போட்டு அதை கிளாஸால் மாவு வச்சு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக தட்டி நாங்கள் தோசைக்கல்லில் போட்டு சப்பாத்தி சப்பாத்தி வேணால் சப்பாத்தி, பூரி வேணால் பூரி, அந்த மாதிரி எடுத்திருக்கோம். அப்புறம் நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா விளையாடுவோம். அப்போ வந்து நொண்டிக்கோடு விளையாடுவோம். நொண்டிக்கோடுன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. சில பேர் வந்து சில்லுக்கோடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் விளையாடுவோம். பெரிய பாட்டிலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் நொண்டிக்கோடெல்லாம் விளையாடாதீங்க, ஏற்கனவே மழை பெஞ்சிட்ருக்கு, அப்புறம் மழையே நிற்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அப்போ தான் வேணும்னு விளையாடுவோம். அந்த பாட்டிலாம் எங்களை வந்து விரட்டிட்டு ஓடியாருவாங்க. செம்ம காமெடியாக இருக்குங்க கிராமத்துலலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அந்த சில்லுக்கோடு விளையாடாமல் நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா அதில் வந்து இச்சா இனியா அப்படின்லாம் கேட்போம், அப்புறம் காய் அப்படின்லாம் சொல்லுவோம். அந்த விளையாட்டுலாம் இப்போல்லாம் ஞாபகம் இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் விளையாண்டுருக்கீங்க, நீங்களாம் விளையாண்டுருக்கீங்களா என்னான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களாம் வந்து சில்லுக்கோடு, ஓடி பிடிச்சி, அப்புறம் கோகோ, அப்புறம் வந்து கிட்டி பிள்ளை, இந்த மாதிரிலாம் விளையாண்டுருக்கோம். இந்த மாதிரி விளையாட்டுலாம் வந்து இந்த மழை டயத்தில் தான் விளையாட முடியும். ஏன்னா கிட்டி பிள்ளை வந்து கீழே வந்து தோண்ட முடியாது வெயில் காலத்துல எல்லாம். இந்த மழை காலத்துலலாம் குழி தோண்ட முடியும், அப்போ தான் நல்லா அடிக்கலாம். இந்த மழை டயத்தில் இந்த விளையாட்டுலாம் விளையாடுவோம். அதுவும் இல்லாமல் மழை பெய்கிறப்ப உள்ளே வந்து பல்லாங்குழி, தாயங்கட்டை இந்த மாதிரி விளையாடுவோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா செஸ்ஸு, கேரம் போர்டு இந்த மாதிரி விளையாடுறாங்க. எல்லாம் ஒவ்வொரு இந்த காலத்துக்கு இந்த ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி விளையாடுறாங்க. அப்போ வந்து நாங்கள் இந்த மாதிரி விளையாண்டோம். இப்போ எங்கள் குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேரம் போர்டு இந்த மாதிரி தான் விளையாடுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளை வா வான்னு கூப்பிட்டுட்டு நின்றுட்டுருக்காங்க. அப்புறம் வந்து என்ன செய்வாங்க மழை காலத்துலன்னா, அந்த தீபாவளி வந்து மழை சீசனில் தான் வருதா, அப்போ என்ன பண்ணுவாங்க, முறுக்கு மாவுலாம் வந்து கடையிலலாம் வாங்க மாட்டாங்க. கடையில் வ முறு இப்போல்லாம் முறுக்கெல்லாம் கடையில் வாங்கி அப்படியே சாமி கும்பிட்றோம். அப்படிலாம் இல்லை, இன்னுமே எங்கள் அம்மா வந்து ஒரு மரக்கா ரெண்டு மரக்கா அந்த மாதிரி தான் வந்து முறுக்கு மாவுலாம் அரைப்பாங்க. கொஞ்சம் தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக முறுக்கு செஞ்சுட்டு மீதி மாவை வந்து எடுத்து வச்சுடுவாங்க. அதேமாரி அதிரச மாவும் அதே மாதிரி, ஏன்னா பாகு ஊற்றி செய்கிறதுனால அது வந்து வீணாக போகாது. அது வந்து எதில் வைப்பாங்கன்னா மண் சட்டி இருக்குல்ல, அதில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சு மேலே வந்து துணி வச்சு கட்டி வச்சிடுவாங்க. துணியால் எது எறும்பு எதுவும் போகாத அளவுக்கு அந்த மாதிரி செஞ்சுருவாங்க. அது எதுக்காக அப்படி எடுத்து வச்சுருக்கீங்க எல்லாத்தையும் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி, எங்கள் ஆ எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அடமழை அடமழைக்காக எடுத்து வச்சுருக்கேன். அடமழைன்னா இந்த மாதிரி தொடர்ந்து மழை பெய்யுதுல, அதை தான் வந்து அட அடமழைன்னு சொல்லுவாங்க. அந்த அடமழையில் வந்து முறுக்கு செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி மழை வந்து தொடர்ந்து பெய்கிறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அடுப்பு நல்லா விறகுலாம் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுடுவாங்க. ஏன்னா மழை தான் பெ மழை நாள் வந்தாலே விறகுலாம் வந்து நிறையா அடுக்கி வச்சுடுவாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு கூட எங்கள் அம்மா வந்து அந்த வரட்டி, நாங்கள் வந்து ராட்டின்னு சொல்லுவோம், வரட்டிலாம் செஞ்சு வைப்பாங்க. இப்போல்லாம் யாரும் தட்டுறதில்ல, அதெல்லாம் சும்மாவே அப்படியே மாட்டு சாணம்லாம் குப்பை குழியில் வந்து அள்ளி போட்டுறாங்க, அதை வந்து வயலுக்கு போட்டுறாங்க, அவ்வளோதான். அப்போல்லாம் வந்து வரட்டிலாம் தட்டி ஸ்டோர் பண்ணி என் மாட்டு கொட்டாயில் மேலே அடுக்கி வச்சுடுவாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் தட்டுறது கிடையாது, விறகு மட்டும் எடுத்து வச்சுருவாங்க.
அதுவும் மண்ணடுப்பில் வந்து அந்த விறகு வச்சு ஆ முறுக்கு செய்வாங்க. சூப்பராக இருக்கும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால அதை சுற்றிரும் போய் உக்காந்துட்டு குளிர் காய்வோம். நல்லா இதமாக இருக்கும். மழை பெய்கிறதுக்கும் அந்த குளிர் காயறதுக்கும் ரொம்ப இதமாக இருக்கும். அப்போ ஒன்று ஒன்றா முறுக்கு செஞ்சு செஞ்சு வைக்க நாங்களும் சாப்பிட்டுடுவோம். அது கூட அதிரசமும் செஞ்சு வைப்பாங்க. அந்த அதிரசமும் நாங்களும் ரெண்டு பேரும் ரெண்டையும் அந்த முறுக்கையும் அதிரசத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு இன்னும் கிடைக்காதா அப்படி. அப்போ வந்து தீபாவளி அப்போ அந்த முறுக்கெல்லாம் வந்து யாருக்குமே சாப்பிட தோணாது. ஆனால் அந்த மழை டயத்தில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா சாப்பிட தோணும். அதோடு இல்லாமல் எங்களுக்கு வந்து இந்த முறுக்கு முறுக்கோட அந்த மிச்சர்லாம் போடுவாங்க. மிச்சர்னால் அந்த காராமணி மிச்சர் மாதிரி போடுவாங்க எங்கள் அம்மா. சின்ன சின்ன மூட்டை மூட்டையாக இருக்கும் அந்த மாதிரி. அதில் கடலலாம் வேர்க்கடலைலாம் வறுத்து போடுவாங்க. சூப்பராக இருக்கும். அதுதான் நம்மளுக்கு வந்து அந்த மழை டயத்துக்கு நல்லாவே இருக்கும். அப்புறம் வந்து உரப்படை செஞ்சு தருவாங்க. நான் இங்கே வந்து சில பேர் வந்து கார தோசைன்னு செய்வாங்க. அப்புறம் உரப்படைலாம் செஞ்சு கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பீஸா, பர்கர் இந்த மாதிரி தான் ஆர்ட்ரு பண்ணி சாப்பிட்றாங்க இந்த வே மழைக்கு. ஊர்லெல்லாம் அப்படிலாம் கிடையாது. உரப்படை செஞ்சாங்கன்னா அது என்னென்னா ஒரு நாலு வீடு வாசம் கும்முன்னு போகும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்போதைக்கு உடனே இன்ஸ்டண்ட்டாக அரைச்சி அதில் முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு செஞ்சாங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான்லாம் அதெல்லாம் செ அதெல்லாம் சாப்பிட்ருக்கேன். எங்கள் ஆ எங்கள் ஆத்தா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் பண்ணி தருவாங்க. அதோடு இல்லாமல் பார்த்திங்கன்னா மாடு வந்து அப்போ மழை டயத்தில் வந்து மாடு கன்றுக்குட்டி போட்டுடுச்சுன்னா சீம்பால் வந்து ரெண்டு நாளைக்கு சீம்பால் ஆசையாக இருக்கும். அவ்வளோ ஜாலியாக சாப்பிடுவோம். நல்லா செம்மையான டைமாக இருக்கும் அந்த டைம். ஏன்னா மழை டயத்தில் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே ப அந்த சீம்பால் வந்து அப்படியே பளிங்கு பளிங்காக இருக்கும். அதை சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு வயிறே ஃபினிஷ் ஆகிடும். அவ்வளோதான், காலை சாப்பாடு நம்மளுக்கு வந்து தேவையே கிடையாது. அப்புறம் வந்து கார்த்திகை மாதன்றதுனால அது வந்து பெரிய பெரிய கார்த்திகை வரும். திருவண்ணாமலை தீபம் ஏற்றுவாங்கள்ல, அன்னைக்கு வந்து ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில ஊரில் வந்து கேழ்வரகு அடை வந்து செஞ்சு சா சாமி கும்பிடுவாங்க. எங்கள் ஊர்லெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பொரி செய்வாங்க. பொரி பாகு காய்ச்சி பொரிலாம் போட்டு எள் தேங்காய் இதெல்லாம் போட்டு அந்த பொரி செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் அன்னைக்கு வந்து விரதம் பண்ணுவாங்க. சாப்பாடு செஞ்சு சாம்பார் வச்சு இந்த மாதிரி விரதம் பண்ணுவாங்க. அவ்வளோதான். இங்கே வந்து சா வெ விளக்கு தீபம் மட்டும்தான் ஏற்றுறாங்க அந்த மாதிரி. ஆனால் ஊரில் வந்து ஒரு சில பழக்கம் இருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து அந்த அந்த அன்னைக்கு மட்டும் இது செய்ய மாட்டாங்க. அந்த பொரி வந்து நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அது சாப்பிட்டுட்டே நம்மளுக்கு வந்து சாப்பாடே தேவையில்ல. இன்னமும் இப்போ கூட நான் வந்து எங்கள் அம்மாக்கிட்ட சொல்லியிருக்கேன், அது பொரி செஞ்சு எடுத்துகிட்டு வாங்கம்மா வீட்டுக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் எடுத்துகிட்டு வருவாங்க கண்டிப்பாக. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. நிறைய நாள் வச்சுருந்து நான் வந்து சாப்பிடுவேன். அதுமாதிரி எங்கள் குட்டீஸுங்களுக்கு சாப்பிட பழக்கப்படுத்தணும் அப்படின்றதுனால நான் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். ஏன்னா இங்கெல்லாம் வந்து பொரி கிடைக்கல. அந்த பொரி அது வந்து.
பொரிப்பாங்க. என் அடுப்புலேயே வந்து மணலை கொட்டி அதில் வந்து பொரிப்பாங்க. இந்த மாதிரி பொரி கிடையாது, அது வேறு மாதிரி இருக்கும். அது இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பாகுலாம் காய்ச்சி செய்கிறதுக்கு. எங்கள் குட்டீஸுங்களை பழக்கப்படுத்தணும், அதுக்காக தான். எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து ஊருக்கு போனப்போ முறுக்கு மாவு, அதிரச மாவு இதெல்லாம் வந்து கொடுத்து அனுப்புனாங்க. இப்போ வந்து எங்கள் இங்கே வந்து பெஞ்சல் புயல் வந்ததா, அதனால் நாங்கள் என்ன பண்ணினோம், மூணு நாள் வந்து என்னோடய ஹஸ்பண்ட்லாம் எல்லாம் ஆஃபீஸ் போகாமல் வீட்டிலே வீட்டில் இருந்தாங்க. குட்டீஸ்லாம் ஸ்கூல் போகாமல் வீட்டில் இருந்தாங்க. அதனால் நானும் வந்து என்ன பண்ணினேன் அப்படின்னு சொன்னால், முறுக்குலாம் செஞ்சு எங்கள் குட்டீஸுக்கெல்லாம் வந்து கொடுத்தேன். ஏன்னா வேறு நாங்கள் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வச்சது எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு. அதனால் எங்கள் குட்டீஸ் வந்து முறுக்கு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் முறுக்கு வந்து ட்ரை பண்ணினேன். எனக்கு வந்து அது புளியறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. நான் வந்து முறுக்கு புளியறதுக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் என்ன பண்ணினாங்க தெரியுமா, இவங்க மூணு பேரும் இவங்க வந்து பீஸா, பர்கர், அப்புறம் கேக்கு, வெஜ்ஜு ஃபிங்கர் இது எல்லாமே ஆர்ட்ரு பண்ணி வர வச்சுட்டாங்க. இருட்டாக இருக்குது பாருங்கள். அன்னைக்கு வந்து பவரே இல்லை, ஆஃப் டே வந்து பவர் கட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஆர்ட்ரு பண்ணி எப்படி சாப்பிட்றாங்கன்றதை பாருங்க. அப்புறம் நானும் எனக்கும் சா என்னாலேயும் சாப்பிடாம இருக்க முடியல. அதுக்கப்புறம் நான் போயிட்டு வெஜ்ஜு ஃபிங்கர் மட்டும் எடுத்து சாப்பிட்டேன். டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு வந்து ஆல்ரெடி பீஸா வந்து எனக்கு வந்து பிடிக்காது, அதை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, அது மேலே இருக்கிறத பார்த்தாலே. ஆனால் நிறைய இல்லை எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் லைக் பண்ணி ரொம்ப சாப்பிடுவாங்க. அப்புறம் இந்த கேக் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் எங்கள் கேக்கு என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் குட்டீஸுங்க வந்து தெரியாமல் சாப்பிட்டுட்டாங்க ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு. அப்புறம் நான் முறுக்கு முறுக்கு ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு மாவு எடுத்துட்டேன். அதில் வந்து எள், சீரகம், சால்ட்டு, பெருங்காயத்தூள்லாம் போட்டு மாவை வந்து கலரிட்டு வெந்நீர் வச்சு வெந்நீரில் தான் மாவை வந்து க பிசையணுமா. அதனால் எங்கள் அம்மாட்ட கேட்டு கேட்டுட்டு தான் செஞ்சேன். அதில் வந்து நெய் ஊற்றாம டால்டா தான் ஊற்றணும். டால்டா ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ரொம்ப நேரம் பிசையணும். பிசைஞ்சி மாவு வந்து பதமாக ஆகுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் பிசைஞ்சி வச்சிடணும். அப்புறம் மறுபடி வந்து அழுத்தி பார்க்கணும். அழுத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மா ஒரு கை வச்சு அழுத்தி பார்த்தோன்னா மாவு வந்து கையில் வந்து ஒட்டக்கூடாது. அப்போ தான் வந்து மாவு வந்து பதமாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து முறுக்கு புளியறதுக்கு ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா சால்ட்டு வந்து நீங்கள் வந்து தூவி போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சில இடத்துல அப்படியே நின்றும். நீங்கள் வந்து தண்ணியில் கரைச்சி ஊற்றுனீங்கன்னா அது வந்து நார்மல் ஆகிடும். நான் வந்து பெருங்காயத்தூளையும் சால்ட்டையும் என்ன பண்ணினேன் அப்படின்னு சொன்னால் வெந்நீரில் வந்து கரைச்சி விட்டு தண்ணி போதுமான தண்ணி ஊற்றி மாவை வந்து பிசைய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றி அடுப்பில் வந்து போட்டுட்டேன். அது வந்து எனக்கு மாவு புளியறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப அப்படியே கை ரெண்டு கையும் வலிக்குங்க, வீட்டிலையே வலிக்கும் எப்படியோ. ஆனால் அந்த சுற்றுறத வச்சு அதுவும் கை அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எப்படியோ மாவும் பிசைஞ்சி முறுக்கும் செஞ்சு வச்சுட்டேன். முறுக்கு வந்து செஞ்சு வச்சதுமே பார்த்தீங்கன்னா எங்கள் சாய் தான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். ஃபஸ்ட்டு வந்து நல்லா இல்லை, அந்த பதத்துக்கு வரணும் பார்த்துக்கோங்க. நான் இப்படி தான் அழுத்தி பார்க்குறேன்னா அந்த பதத்துக்கு வந்துடணும். வந்தால் தான் முறுக்கு செய்கிறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நான் வந்து முறுக்கு வந்து ஒன்று ஒன்றா புழிஞ்சி எண்ணெய் சட்டியில் போட்டுட்டேன். போட்டு அன்றைக்கி வந்து ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு அதுக்கே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. எங்கள் குட்டீஸ்லாம் சூப்பராக சாப்பிட்டாங்க. அதிரச மாவு தான் ஏதோ கெட்டு போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரெண்டு அதிரசம் போட்டு பார்த்தேன், எனக்கு பிடிக்கல. அதனால் மாவு வந்து வேணான்னு போட்டுட்டேன், வேணான்னு சொல்லிட்டேன். அதை விட்டுட்டேன். அதுபடியாக மாவு முறுக்கு மாவு மட்டும் போட்டு பக்கெட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இந்த இந்த பெஞ்சல் புயலுக்கு வந்து நான் ஸ்பெஷலாக செஞ்சது பார்த்திங்கன்னா முறுக்கு. இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைமாக முறுக்கு செஞ்சுருக்கேன். இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தான் ஊர்லேருந்து செஞ்சு செஞ்சு கொடுத்து போடுவாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேட்டு கேட்டுட்டு செஞ்சேன். ஏதோ ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறுக்கு செஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து வெளியிலே வச்சுட்டேன். அது வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் சவுத்து போச்சு. சவுத்து போச்சு. இருந்தாலும் எங்கள் பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னா சாப்பிட்டேன். சரி அப்பாடா எப்படியோ உள்ளே போனால் சரி அப்படின்னு நினச்சிட்டு நானும் விட்டுட்டேன். முறுக்கு வந்து நான் வந்து நீட்டு கரண்டி வச்சு அதில் புழிஞ்சு அதில் தான் போடுவேன். சில பேர் எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா அப்படியே இலையில த இலையில புழிஞ்சு விட்டு அப்படி போடுவாங்க. கையில் வந்து எண்ணெய் அடிக்கும் அப்படின்றதுனால நான் வந்து நீட்டு கரண்டி நல்லா நீட்டாக இருக்கும் அந்த கரண்டியை வச்சு அதில் வந்து புழிஞ்சு அதிலே போட்டுருவேன், அவ்வளோதான். அப்போ தான் நீட்டாக கை மேலே வந்து எண்ணெய் வந்து அடிக்காது. என்னோடய முறுக்கு சுடுறதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுதான் அதுதான் வந்து மெயின் காரணம், மெயின் ரீசன். ஏன்னா ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுக்கும் நாங்களும் வந்து மென்மேலும் வளரணும். நாங்களும் இப்போ தான் யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து ஒன் மினிட் வீடியோவில் ஷார்ட் வீடியோலாம் நிறையா போடுறேன், நீங்களும் பாருங்கள். எங்கள் குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் முறுக்கு எடுத்து வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போயிட்டு கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி ஓடுறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முறுக்கு வந்து யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றது யார் செகண்ட் சாப்பிட்றது. இந்த பாருங்கள் அதிரசம் வந்து வீணாக போயிடுச்சு. அதனால் நான் செய்யலை. ரெண்டு போட்டு பார்த்தேன், செய்யலை, அதோட விட்டுட்டேன். அப்புறம் நைட்டு டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா மழைப்பட்டே மழை பெஞ்சிட்ருக்கோம், நம்ம பட்டே நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேமியா உப்புமா செஞ்சு வேர்க்கடலை சட்னி செஞ்சு நாங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மழைப்பட்டே பெஞ்சிகிட்ருக்கு, பெஞ்சல் புயல் பட்டே அடிச்சிகிட்ருக்கு. ஓகே, எது அடித்தா என்ன, நம்ம வயிறு பசிக்காதா என்ன, அதனால் நம்ம பசித்ததுக்கு சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எல்லோரும் வந்து உப்புமா சாப்பிட்டாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு தோசைக்கு மட்டும் மாவு இருந்துச்சு. அந்த மாவை நான் வந்து தோசை ஊற்றி வேர்க்கடலை சட்னி தொட்டு நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மறுநாள் காலைக்கு எது இருந்தானா இல்லைனா என்னன்னு அப்போதைக்கு நம்மளுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு சாப்பிட்டாச்சு. அப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா எங்களை சாப்பிட்டு முடிச்சுட்டு பால் குடிக்காமல் இருக்க முடியாது. அதையும் விட்டு வைக்க முடியுமா? நம்ம வயிறு வந்து நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம வயிறு சும்மா இருக்குமா? அது கபங்கபங்கும். அதனால அந்த பாலையும் என்ன பண்ணினோம், ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து கரண்டு போயிடுச்சின்னா அதுவும் கெட்டு போயிடுன்றதுனால பாலை காய்ச்சி நட்ஸ் நட்ஸு பவுடர்லாம் போட்டு நாட்டு சக்கரை போட்டு அதையும் நாங்கள் வந்து வயிற்றுள்ள எல்லாத்தையும் தள்ளி விட்டாச்சு. தள்ளி விட்டு தூக்கம் வந்துச்சு. ஹாயாக தூங்கி முடிச்சிட்டோம். பொழுது விடிஞ்சு எழுந்திரிச்சாச்சு. பாய்.